First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இளையராஜாவால் முகத்தில் கரி பூசப்பட்ட சங்கிகள், டுபாக்கூர் சங்கிகள், அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இளையராஜாவை சங்கியாக மாற்றுவதற்கு அவர்கள் எடுத்த முயற்சி. இளையரா த இளையராஜா மட்டுமல்ல, தமிழகத்தில் எவனுமே முழு சங்கியாக மாறவே மாட்டான், அவனை மாற்றவே முடியாது என்பதற்கு இளையராஜா ஒரு உதாரணம். அதை தான் பார்க்க போகிறோம். என்ன நடந்துச்சு, இளையராஜாக்கு எம்பி போஸ்ட் கொடுத்தாங்க, மோடிட்ட போய் பாட்டு பாடினார், எல்லாம் பாடினார். இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, இப்போ சங்கிகள் எப்படி மூஞ்சியில் கரியை பூசிட்டு கேவலப்பட்டு நிற்கிறான் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துருங்க. பார்த்தீங்களா, இது நாம் இளையராஜா வீட்டில் எடுத்த வீடியோ. இது வந்து இவர்களெல்லாம் ரஷ்ய கலைஞர்கள், ரஷ்ய எக்ஸ்போர்ட்ஸ். அதாவது என்னென்னா, நம்ம ஊரில் பிஹெச்டி பண்ணுறோம்ல, அந்த மாதிரி இசையில் எல்லாமே சின்ன வயசு தான். ஏன்னா சின்ன வய அந்த பொண்ணும் சின்ன வயசு தான். அந்த பொண்ணு தான் இது ஹெட்டு. அந்த வந்து பியானோ வாசிக்கிறவர் அவர் ரஷ்யாவிலேருந்து வந்தவர் தான், இன்னொருத்தர் ரஷ்யாவிலேருந்து வந்தவர். அவங்க ஹெட்டும் வந்திருந்தாங்க இளையராஜாவை சந்திப்பதற்கு. ஒரு மூன்று நான்கு இளையராஜா அவர்களுடைய பிறந்தநாள் அன்று ஒரு மூணு நாலு மாதம் இருக்கும். ஸோ வந்திருந்தார். அன்றைக்கி அவர் வீட்டில் நாமும் அந்த ரஷ்ய கலைஞர்களோட சென்றிருந்தோம். அப்போ அந்த ரஷ்ய கலைஞர்கள் வந்து சிம்பொனி கலைஞர்களுக்கு இணையானவர்கள். இவர்கள் வந்து சிம்பொனி போய், சிம்பொனியான்றது வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரா. அந்த ஆர்கெஸ்ட்ராவில் போய் வாசிக்கணும்னா அதற்குள்ளே திறமையை வளர்த்து கொண்டு வேண்டும். அதற்காக வந்து பெரிய பெரிய இசை மேதைகள்கிட்ட பணியாற்றி இருக்க வேண்டும். அவர்கள்ட்ட போய் தன்னுடைய வாசிப்பை காண்பித்து ஆசி பெற்றால் தான் அங்கே போக முடியும். அங்கே போய் வைக்கிற பரீட்சையில் பாஸ் பண்ணணும். பண்ணால் தான் சிம்பொனி ஆர்கெஸ்ட்ராவில் ஒரு பிளேயராக உள்ளே நுழைய முடியும். அது போன்ற சர்வதேச திறமை வாய்ந்த அந்த பிளேயர்ஸ் தான் அந்த நாலு பேர் ரஷ்யாவிலேருந்து இளையராஜாவை சந்திக்க வேண்டும் என்று அவர்கள் அங்கிருந்து வந்திருந்தார்கள். சரியா? இப்போ இதில் சங்கிகள் எங்கே வர்றான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த சங்கிகள் என்ன பண்ணனா, இவனோட திட்டம் என்னென்னா, பீக்கில் இருக்கிறவர்கள்லாம் யாரையெல்லாம் நாம் மடக்க முடியுமோ தமிழ்நாட்டில் மடக்கி, கேரளாவை பொறுத்தளவுக்கும் சரி மடக்கி அவர்களை பெருமைப்படுத்துகிற மாதிரி மத்திய அரசு கையில் இருக்குது, அவார்டெல்லாம் கையில் இருக்குல்ல, எல்லாருக்கும் பத்மஸ்ரீ பத்மபூஷன் அது இதுன்னு என்னத்தையாக கொடுக்க வேண்டியது, எம்பி பதவியை கொடுக்க வேண்டியது, அமைச்ச எம்பியாக ஜெயிக்காதவனுக்கெல்லாம் அமைச்சராக வேண்டியது, இப்படிலாம் பண்ணிவிட்டு அவர்கள் அந்த பெருமைக்குரியவர்களை வந்து பாஜக பெருமைப்படுத்துகிறதுன்னு சொல்லி ஊருக்குள்ளே நுழையணும். ஆனால் தமிழ்நாட்டில் இது நடக்காதுன்றது இந்த கூமுட்டைகளுக்கு இன்றைக்கி இல்லை, நீ போக போக புரிஞ்சுக்குவான்னு வச்சுங்களேன். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இளையராஜான்றவர் இசைஞானி, தமிழக மக்கள் அனைவருக்கும் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லாமல் எல்லோர் இதயங்களிலும் இடம் பிடித்த ஒரு இசைஞானி. இசையில் மட்டும்தான் சொல்கிறேன், அவருடைய அரசியல் அரசியல் கருத்துக்கள், பேட்டிகள், பேச்சை பற்றி விட்டுருங்க. இதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இளையராஜா வந்து சினிமாவில் இருப்பவர்களும் சரி, இசைஞானி இசை துறையில் இருப்பவர்களும் சரி, கலைஞர்களும் சரி, அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் அந்த கலை மட்டும்தான். ஏன்னா இவர்கள் சர்வதேச அளவில் சாதனையாளர்கள். இவர்கள் முழு நேரம் இவர்கள் மனைவியை கவனிக்க மாட்டாங்க, குடும்பத்தை கவனிக்க மாட்டாங்க, யார் பையன் என்ன பண்ணுறான், பிள்ளை எதுவுமே தெரியாது, உலக அரசியல் எதுவும் தெரியாது, அரசியலை பற்றி எதுவுமே தெரியாது, வெளியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. இருபத்தி நாலு மணி நேரம் இசை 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 இசைனே இருந்தால் மட்டும்தான் அதில் வந்து பீக் அடைந்து பீக்கில் போய் போக முடியும். அதே மாதிரி தான் சயின்டிஸ்ட்டு, அதே மாதிரி ஆஸ்ட்ரோநாட்ஸ் இருக்காங்க, இப்போ ஸ்பேஸ் சயின்டிஸ்ட்லாம் இருக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரம் அதே சிந்திச்சா மட்டும்தான் ஒரு பெரிய சாதனையாளர் ஆக முடியும், எந்த துறையாக இருந்தாலும் சரியா. அப்படிப்பட்டவர் தான் இளையராஜா. இளையராஜாவுக்கு வந்து எந்த ஒரு கெட்ட எண்ணமும் மென்டாலிட்டியே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பச்சை குழந்தை மாதிரி தான் ஒரு பக்கம் இளையராஜா. இளையராஜா பார்த்தீங்கன்னா சில நேரம் அரசியல் கருத்துக்கள்ன்ற பேரில் வாந்தி எடுத்து விட்டுருப்பாரு, அதெல்லாம் விட்டுருங்க. அந்த ஏன்னா இளையராஜாவுக்கு அதெல்லாம் தெரியாது. யாராவது மைக்கை போட்டு என்ன தேவை கேட்பாங்க, அது அதற்கான ஆளும் இளையராஜா கிடையாது. அவர்கிட்ட போய் கேள்வி கேட்பதே வந்து காலத்துக்கு ஒவ்வாது. ஸோ இப்படி இருக்கிற இளையராஜா என்ன பண்ணுறாங்கன்னா, ஆட்டையை போட்டோம்னா பிஜேபிக்காரன் ஆகிட்டோம்னா இளையராஜா வச்சு இளையராஜா ரசிகர்கள்லாம் உள்ளே இழுத்துடலாம்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா வாலண்டியராக போய் ஒரு எம்பி போஸ்ட்டை கொடுக்குறாங்க இளையராஜாக்கு. இளையராஜா கேட்டாரா, கட்சியில் சேர்ந்தாரா, எதுவும் இல்லை. இளையராஜா ஆட்டையை போட்டோம்னா இளையராஜா ரசிகர்கள், ஓ இளையராஜா நம்ம தலைவன், இளையராஜாக்கே எம்பி போஸ்ட் கொடுத்துருக்காங்க, பாஜக உண்மையிலேயே தமிழர்களை காப்பாற்றுது, தமிழர்களை பெருமைப்படுத்துது, தமிழ் இசைஞானியே யாருமே கண்டுக்கல, அவரை எம்பி ஆக்கியிருக்காங்க, பத்மபூஷன் பத்ம பத்மஸ்ரீலாம் கொடுத்துருக்காங்க, அது வேறு விஷயம், பழைய காலத்திலே கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்போ அவரை எம்பி ஆக்கிட்டாங்கன்னு இவங்க பூரா போயிடுவாங்களாம். ஏண்டா லூசாடா தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம், நீ இளையராஜாக்கு எம்பி பதவி கொடுத்தனா எல்லாம் இப்போ பிஜேபிக்காரன் ஆயிடுவானா, இல்லை இளையராஜா தான் பிஜேபிக்காரன் ஆயிடுவாரா? ஆக மாட்டாருன்றது தான் இப்போ இந்த உதாரணம். என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவங்களோட புத்தியை காட்டுறேன் பாருங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா போகிறாரு, எம்பி ஆகிறாரு. எம்பி ஆனவுடனே உடனே என்ன பண்ணுறாருன்னா காசியில் இளையராஜா ஆன்மீகவாதி, ஆன்மீகத்து மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர், சிவன் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அதை வச்சு இளையராஜா மயக்கி பிரைம் மினிஸ்டரும் வராரு, நீங்கள் வந்து பாட்டு பாடுங்கன்னு சொல்லி எலெக்ஷனுக்கு முன்னாடி இளையராஜாவை ஷோ காட்டினாங்க, எம்பி ஆக்கிட்டாங்க. அடுத்து கொண்டு போய் காசியில் பாட்டு பாடினோடனே கா காசி மகான்ற பாட்டை கேட்ட உடனே அப்படி தமிழர்கள்லாம் அப்படி இளையராஜா ரசித்து அப்படியே சக்கு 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 சக்குன்னு தாமரை கோட்டு போட்டுருவான்னு முட்டாள்தனமாக ஒரு கணக்கை போட்டு மோடியை வர வச்சு அங்கே இளையராஜா பாடினார். இளையராஜா என்ன பண்ணிட்டாரு, சரி ஓசியில் எம்பி பதவி கொடுக்குறேன் யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா, வாங்கிட்டாரு. சரி ஓசியில் கூப்பிட்றாங்க காசிக்கு, சரி போனார். மோடி முன்னாடி வாசிக்கினார். மோடி அவர் கண்டுக்கிறவே இல்லை, அவர் பாட்டுக்கு அங்கேயும் வந்து, ஏன்னா அவர் கண்டுக்கிற அவமதிக்கணும்லாம் கிடையாது, அவருக்கு தெரியாது யாரை எப்படி வரவேற்கணும், எப்படி பேசணும், பிரதமர்கிட்ட எப்படி பேசணும்லாம் தெரியாது, மரியாதை கொடுத்து பேசுவார், அவ்வளோதான். இப்போ அங்கே போய் பாடல்களை பாடுறாரு. இங்கேருந்து சங்கிகளை கூப்பிட்டு போகிறாங்க ட்ரெயின் வச்சு ஓசியில். இவன் ஐயாயிரம் சங்கிகளை கூப்பிட்டு போயிட்டான்னா உனக்கு எல்லாம் தமிழ்நாட்டில் பூரா ஓட்டு போட்டுருவானா அந்த மாதிரி மண்ணை கவை வச்சு நாற்பது அடங்கு மண்ணாக போச்சு. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இளையராஜா வேஸ்ட்டு, இளையராஜாக்கு எம்பி பதவி கொடுத்து அவர் நமக்காக பிரச்சாரம் பண்ண வரல, ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஏன்னா இளையராஜா சொல்லியிருக்காரு, ஐயா அரசியலுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, நான் அரசியலுக்கு வரமாட்டேன், நீங்கள் எம்பி பதவி கொடுக்கறதுனால பாஜக பிரச்சாரம் பண்ணணும், தாமரை மலர்ந்தே தீரும் மயிர் மலர்ந்தே தீருன்ற வார்த்தையெல்லாம் என்கிட்ட வரக்கூடாது, நீங்கள் கொடுக்குறீங்க எம்பி பதவி நான் வாங்கிக்கிறேன், இவ்வளோ தான் இளையராஜா சொன்னது. ஸோ பிரச்சாரத்துக்கு பண்ணலை, எதுவும் பண்ணல, நான் இளையராஜா யூஸ்லெஸ்ஸு.
எந்த வகையிலும் நமக்கு பயன்பெற மாட்டான்னு சொல்லி இளையராஜா அப்படியே கழட்டி விட்டாங்க. கண்ட நடிகையெல்லாம் கூப்பிட்டு பேசக்கூடிய மோடி ஏதோ அழகி போட்டியில் போய் தேர்டு வந்திருப்பா, ஏதோ ஏதோ ஒன்று போய் ஏதோ டுபாகூராக இருப்பா, அவளெல்லாம் கூப்பிட்டுட்டு வீட்டில் வச்சு விருந்து கொடுக்கக்கூடிய மோடி சர்வதேச அளவில் பீத்தேவான், அதுக்கப்புறம் வந்து மொசாட் வரிசையில் வரக்கூடிய இளையராஜா மிகப்பெரிய உலக சாதனையாளராக சிம்பொனி இசைத்து விட்டு வந்த உடனே அவரை அழைத்து ஒரு வாழ்த்து கூட சொல்லலை இந்த மோடி. ட்விட்டரில் ஒரு வாழ்த்து கூட போடலை. அப்போ எவ்வளோ கேவலமானவர்கள் இவர்கள், எப்படி வந்து ஏமாற்றுகிறார்கள் தமிழர்களைன்னு நீங்கள் பார்த்துங்க. அது இளையராஜாக்கே தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவர் போக போகிறான்னு தெரிஞ்சவொடனே முதலமைச்சர் நேரடியாக அவர் வீட்டுக்கே போயிட்டார். வீட்டுக்கே போய் அவருக்கு வாழ்த்து சொல்லி அவருக்கு சால்வையை போட்டவுடனே அப்போ தான் இளைய அதுதான் தமிழன், அதுதான் திராவிடன், அதுதான் வந்து இளையராஜா, அதுதான் தமிழக மக்கள் அப்படின்னு அர்த்தம். இளையராஜா சொல்கிறாரு, உங்கள் அப்பா கொடுத்தாருல ஒரு பட்டம் இசைஞானின், அதுதான் இன்னைக்கு வரைக்கும் நிற்கிது. உலகத்தில் வேறு எந்த பட்டமும் எந்த விருதும் என்னை அழகுபடுத்துவதில்லை. இந்த இசைஞானி என்பது தலைவர் கலைஞர் கொடுத்தது, அதுதான் இன்றும் நிலைத்து நிற்கிறது, அதற்கு நன்றின்னு சொல்லி முதலமைச்சருக்கு சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் வந்து இளையராஜா அவர்கள் அந்த சாதனையை செய்து விட்டு சிம்பனி வாசித்து விட்டு இங்கே வந்தபோது என்னென்னா எல்லாரும் போய் வரவேற்றாங்க, எல்லாம் பண்ணாங்க இல்லையா? ஆனால் மோடி ஒரு பதிவு கூட வாழ்த்துக்கள்னு கூட போடல. கண்ட கிழவிக்கு போன வந்தவ நடிகை இத்து போனவ இத்து போனவனுக்கெல்லாம் வாழ்த்து சொல்கிற மோடி இளையராஜாவுக்கு ஒரு வாழ்த்து கூட ப போடலை, ஒரு ஃபோனில் கூட பேசலை. ஆனால் முதலமைச்சர் கொண்டதுக்கப்புறம் இளையராஜா இப்போ தான் புரிந்து கொண்டார், இவங்க கொடுத்த எம்பி பதவிக்காக கொடுத்தாங்க வாங்கிட்டோம், அவ்வளோதான், நம்ம கட்சியிலலாம் சேரலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, நேராக போய் முதலமைச்சரை பார்க்குறாரு. அவங்களுக்கு மேலும் காண்டாகுது. என்னென்னா, அதாவது எம்பி பாஜக சார்பில் எம்பி பதவி கொடுத்துருக்காங்க, நியமன பதவி. அப்படி இருக்கணும் இவர் பாஜகட்ட மட்டும் சொல்லணுமா, அங்கேருந்து ஃபோன் பண்ணி இவர் மோடிக்கிட்ட சொல்லணுமா, பாஜக காரனை கூட்டு வாழ்த்து பண்ணணுமா, திமுக காரன் மித்த கட்சிக்காரன் எவன் சந்திச்சாலும் ஐயா போ நான் பாஜக காரன் சொல்லிடுவாருன்னு சொல்லி நினச்சாங்க இந்த முட்டாள்கள். கடைசியில் மொத்தமாக பட்டையாக நாம அடிச்சு விட்டார் இளையராஜா. இளையராஜா நேராக போய் என்ன பண்ணுறாருன்னா, முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து அவர்கிட்ட நன்றி தெரிவித்து வாழ்த்து பெற்றார். இதுதான் திராவிடம், இதுதான் தமிழ்நாடு, இதுதான் தமிழனுடைய ஜீனில் உள்ள விஷயம். எக்காலத்திலும் முக்காலத்திலும் இந்த பாஜக காரன் உள்ளே நுழைந்து நம்மளோட டபுள் கேம் ஆடி மதம் என்ற பேரில் இளையராஜா வந்து மீ தீவிர மதவாதியாக, அதாவது மதவாதி கிடையாது அவர், ஆன்மீகவாதியாக இருப்பதை வைத்து அவரை மதத்திற்குள்ளே இழுத்து, சரியா இழுத்து பாரதிய ஜனதாக்குள்ளே கோர்த்து விட்டு அவர் ரசிகர்கள்லாம் தாமரைக்கு வாட்டு பண்ணால் போட்டு தாமரை மலர்ந்தே தீருன்னு சொன்னவெல்லாம் இன்றைக்கி என்னென்னா தாமரை மயிரில் கூட மலராதுன்றது கடைசியாக இளையராஜா அடித்த செருப்படியும் வாங்கி கொண்டு இவர்கள் என்ன செய்வது என்றே முழித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத நான் பார்க்குறோம். இதுக்கிடையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயத்தை ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. என்னென்னா, இளையராஜாவுக்கு மிகப்பெரிய அளவில் பாராட்டு விழா நடத்தப்படும். இளையராஜா என்கிற ஞானியோடைய ரசிகர்கள் முன்னிலையில் இந்த பாராட்டு விழாவை தமிழக அரசு நடத்தும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. இதுதான் தமிழ்நாடு, இதுதான் திராவிட நாடு, இதுதான் திராவிடம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.